ஹரி ஓம் நம சிவாய. இந்த திருப்பரங்குன்றம் மேட்ரு, இந்த ரகுபதி சொல்கிறாரு கலவரங்களை தூண்டுவதற்காக பண்ணுறாங்கன்னு. நீங்கள் சாமி இல்லைன்னு சொல்கிறவனுங்க தானே, உங்களுக்கு அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? இவன் வேலையை பார்த்துன்னு போனோம். அந்த ஊர் எம்எல்ஏ அவன் இன்னொரு குசு வெங்கடேசனா சூத்து வெங்கடேசன் ஒருத்தங்கிறான் பாரு, அவன் ஒரு எம்பி, இந்துக்கள் ஓட்டு போட்டு ஜெயிச்சான். அவன் வந்து கீழ்த்தரமாக அங்கே இருக்கிற மற்ற திராவிட கட்சிகளுக்கும் தப்பு பண்ணி அவன் பேசுகிறான் அவங்களுக்கு சாதகமாக. அப்புறம் என்ன மயிர்கிடா நீங்கள் ஓட்டு வாங்கினீங்க இங்கேருந்து மாதச்சர்? அவன் யார்? அவன் ரகுபதி மந்திரி. அவன் என்ன பேசுகிறான்? அவன் யார்கிட்ட ஓட்டு வாங்கிட்டு என்ன பேசிகிட்டு இருக்கான் அவன்? வெறும் பாய்ங்க தான் ஓட்டு போட்டு அவனை ஜெயிக்க வச்சாங்களா? இல்லை இல்லை, அங்கே சம்மதமே இல்லை. ஏன் அவன் வந்து பேசிகிட்டு இருக்கான்? இது எங்களுடைய உரிமை, எங்கள் நாடு, எங்கள் மக்கள், இது நாங்கள் பேசுவோம். அங்கே சுற்றி இருக்கிற 70,000 பேர் கடை வச்சுருக்காங்க, அவங்கெல்லாம் யாருமே சொல்லலை. அவன்லாம் எந்த ஊருக்காரன்டா? திருப்பரங்குன்றத்துக்கு அப்பால இருந்து உள்ளே வர்றவன். நாங்கள் எங்கள் நாட்டில் இருக்கிற கோயிலை நாங்கள் காப்பாற்றுறதுக்கு எங்களுக்கு எல்லாம் முழு பொறுப்பு இருக்குது, எங்களுக்கு வேலை இருக்குது. எங்கள் நாட்டை எங்கள் தெய்வத்தை நாங்கள் காப்பாற்றி ஆகணும். நீங்கள் என்ன இதை பாகிஸ்தான் ஆக்க பார்க்குதா திராவிட மாடல் அரசாங்கம்? இந்த ஸ்டாலினுக்கு அதெல்லாம் தெரியலையா? மண்டையில் கொல்லி கட்டி தலையை சுரிஞ்சிக்கிறாரா? எவ்வளோ நாளைக்கு தான் ஏமாற்றிட்டு இருப்பீங்க மக்களை? இது எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கன்றதை யோசிக்கணும். எங்கள் சாமியை நாங்கள் கும்பிட்றதுக்கு நீங்கள் யார் தடை போடுறதுக்கு? அது பெரிய தப்பு இல்லையா? அதனால் இதெல்லாம் நீங்கள் திருத்திக்கணும். இதை இன்னொரு வாட்டி இது மாதிரிலாம் பண்ணிங்கன்னா, இப்போ பாருங்க, சட்டம் அங்கே ஏதோ டெல்லியில் இது பார்லிமெண்ட்டு கூடி ஏதோ வேலை நடந்துருக்குது, இங்கே ஏதோ திசை திருப்பத்துக்காக இந்த மாதிரி வேலைலாம் செஞ்சு நிற்கிறீங்க. இப்போ இந்தியா கூட்டணியிலேருந்து எல்லாரும் வந்து அப்படியே புடுங்கிட்டீங்க. இத்தனை நாள் நீங்கள் அடிச்சு வச்சிருந்தீங்களே ஒரு கடை கூட இருக்கக்கூடாது அங்கே அப்படின்னு சொல்லிட்டு பேரிகேட் போட்டு, இன்றைக்கி கடையடைப்பு கொடுங்க, ஆதரவு கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்கும்போது நீங்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து வரீங்க பயந்துக்கின்னு. பயந்தானே உங்களுக்கு? பன்னி மாதிரி எல்லாம் கூட்டமும் வரக்கூடாது. நாங்கள் ஆர்எஸ்எஸ்காரனா ஆர்எஸ்எஸ்காரனா இல்லை இந்து அமைப்பு, அவ்வளோதான். ஒரே கோட்டில் தான் வருவோம். நீங்கள் தான் கலைஞர் வாழ்க, அவன் வாழ்க, இவன் வாழ்கன்னு சொல்லுவீங்க. நாங்கள் பாரத் மாதாக்கு ஜெயன்ற வார்த்தை தான் சொல்லுவோம். உங்களை மாதிரி பன்னி கூட்டம்லாம் நாங்கள் இல்லை. என்ன நினச்சிட்டு இருக்கு திராவிட மாடல் ஆட்சி? இது மாதிரி பண்ணால் ஆட்சியை கழிச்சிடுவாங்க, நம்ம இதே சிப்பந்தியில் வளர்ந்துடலான்ற நினைக்கிறீங்களா? இல்லை வேணுமிட்ட பண்ணுவீங்க. நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை எதிர்த்து நடக்கிறீங்கன்னா நீங்கள் என்னையா சட்டம் நடத்துறீங்க, என்னையா நாட்டை நடத்துறீங்க, என்ன அரசாங்கம் நடத்துறீங்க? நீங்கள் அரசாங்கம் நடத்துறது சரியில்லையே. இந்து தர்மத்துக்கு எதிர்ப்பாகவே நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்களே, ஏன் இந்து தர்மத்தினுடைய விஷயத்தில் நீங்கள் தலையிடுறீங்க? இந்து கோவில்களுக்குள்ள உங்களுக்கு என்ன வேலை? இந்துவே இல்லைன்றீங்க, இந்து தர்மமே இல்லைன்றீங்க, இந்து தர்மத்துக்கு எதிர்ப்பாக பேசுறீங்க. அறநிலையத்துறை விட்டு வெளியே போங்கயா. நீங்கள் யார் பண்ணுறதுக்கு? அதை ஒழுக்கங்கெட்டதனமாக நடந்துக்குது தமிழக அரசாங்கம். இது வந்து சரி இருக்காது. வருது தேர்தல் வருது, நீங்கள் என்ன தான் காசு பணத்தை செலவு பண்ணாலும் கொஞ்சம் சிந்திக்கிறவங்களாம் இருப்பாங்க.
பார்த்துக்குங்க, இது நல்லா இருக்காது. வன்முறையை தூண்டி விடுது திமுக. ஏற்கனவே கருணாநிதி அவர்கள் 99ல் பெரிய வன்முறையை தூண்டி விட்டு கிட்டத்தட்ட 150 பேர் கோவையில் குண்டு வெடித்து செத்தாங்க. இது மாதிரி ஒரு வன்முறையை நீங்கள் தூண்டி விடுங்க அப்படின்னா நாங்கள் வன்முறையை செய்ய மாட்டோம். வன்முறையை எதிர்க்கிறதுக்கு நாங்கள் தயார், இரும்பு கரம் கொண்டு எதிர்ப்போம். நீங்களாம் ஒரு மயிரும் பிடுங்க முடியாது. என்னையா போலீஸ் வச்சுக்கிறீங்க? போலீஸை வந்து கூலிப்படையாக யூஸ் பண்ணுறீங்க? என்ன அறிவு இருக்குதா உங்களுக்கு? போலீஸை கூலிப்படையாக யூஸ் பண்ணுவாங்க? போலீஸ்க்குன்னு தனியாக ஒரு எலெக்ஷன் வச்சு அதுக்குன்னு ஒரு மந்திரி வைக்கணும் ஐயா. உங்கள் கூடலாம் வச்சிருக்கக்கூடாது. நீங்கள் பண்ணுறதுலாம் பெரிய அவமானம், பெரிய தப்பு. சுப்ரீம் கோர்ட்டு சொல்லுது, அந்த கோர்ட்டு சொல்லுது, இந்த கோர்ட்டு சொல்லுது, எந்த கோர்ட்டையும் மதிக்க மாட்டேன், நான் தான் அரசாங்கம், நான் தான் பண்ணுவேன்னு நீ சொன்னினா, இப்போ பார், தேர்தல் அதிகாரி என்ன சொல்லியிருக்காங்க பார்த்துங்க. 75 லட்சம் ஓட்டு திமுக திருட்டு ஓட்டு போடுது. இந்த திராவிட கட்சிகள் திருட்டு ஓட்டு வச்சுருக்கீங்க, எல்லாத்தையும் நிராகரிக்க போகிறாங்க. இது மாதிரி ஒரு கேவலமான ஓட்டு வாங்கி தான் நீங்கள் ஜெயிச்சு இந்த நாட்டை வந்து சீரழிச்சு நிற்கிறீங்க. இனிமேல் அதெல்லாம் நடக்காது, பார்த்து நடந்துங்க. ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.